ஸ்வீடன் நாட்டின் மன்னன் பதினோராவது சார்ல்ஸ் அடிக்கடி தன்னுடைய தேசத்து மக்களோடு நேரடியாக பேசி பழக விரும்பினான். இதற்காக தன்னுடைய ராஜ உடையை மறைத்துக் கொள்ளும்படியாய் சாம்பல் நிற கோட் ஒன்றை அணிந்து கொண்டு வீதிகளில் மற்றும் மக்கள் வேலை செய்யும் இடங்களில் போய் மக்களின் நிலையை கண்டறிந்து கொள்வான். பல நேரங்களில் நீண்ட நேரம் மக்கள் யாருக்கும் அவன் யார் என்று தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலைகளிலே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணமாக செயல்படுவான். சில நேரங்களில் விவசாய வேலை செய்கிறவர்களின் அனுதின வாழ்க்கையில் கலந்து கொண்டு அவர்கள் ஆச்சரியப்படும்படியாக தன்னை யார் என்று வெளிப்படுத்தியிருக்கிறான். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு உலாவுவதை விரும்புகிறார். அவர் நம் நடுவே உலாவுவார் என்பது எத்தனை பெரும் ஆசீர்வாதம் இல்லையா? அவர் நம் நடுவே இருப்பதால் சத்துருக்கள் அல்லது தீமைகள் நம்மை மேற்கொள்வதில்லை. அவருடைய வல்லமையும் அவருடைய அதிசய நடத்துதலையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவும் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் பலர் அவரை நம்பவில்லை. அப்படி நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் பேசிக்கொண்டு சென்றபொழுது இயேசு தாமே அவர்களோடு நடந்து சென்று வேதத்தில் அவருடைய மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கும் பகுதிகளை அவர்களுக்கு விளக்கி காண்பித்து அவருடைய நம்பிக்கையில்லா நிலைமையில் இருந்து அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார். இன்றும் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று நீங்கள் கலங்க வேண்டாம். அவர் இம்மானுவேல் என்று பெயர் பெற்றவராய் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய தேவைகள் அவருக்கு தெரியும். நம்முடைய கஷ்டங்கள் அவருக்கு தெரியும். இதை உணர்ந்து நாம் அவருக்கு நன்றி சொல்லும் பொழுது அவருடைய அதிசய வழிநடத்துதலை இன்றைக்கும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். என்ன பெற்றுக்கொள்வோமா?